சிம்மராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து நிறைய பேர் உங்களை சுற்றி இருக்காங்கல்ல, ஒவ்வொருத்தரும் அவங்களுக்குன்னு உண்டான குவாலிட்டிஸ் வேற வேற தான். எல்லாத்துக்கிட்டையும் ஒரே மாதிரி எக்ஸ்பெக்டேஷன்ஸை நீங்கள் பண்ணுறீங்க. இவங்க ஏன் இப்படி இல்லை, இவங்க ஏன் இப்படி பேசுகிறாங்க, இவங்க ஏன் இப்படி பிஹேவ் பண்ணுனாங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் ஒவ்வொருத்தட்டையும் ஒரே மாதிரி எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எதிர்பார்க்குறீங்க. பட் அது நடக்காதுன்றது நடக்காது, இதுதான் ரியாலிட்டி. அதை நீங்கள் வந்து ஒத்துக்கணும் உங்களோட மைண்டில். ஸோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டிசைன் தான், எல்லாரும் ஒரே டிசைன் கிடையாது. ஒவ்வொரு மைண்டும் ஒவ்வொரு டிசைனில் தான் இருக்குது அப்படின்றத அக்செப்ட் பண்ணி நீங்கள் எல்லாருக்கூடையும் பேச பழகுனீங்க அப்படின்னாலே உங்களோட உறவு முறைகளுக்குள்ள ரொம்ப பாண்டிங் வந்து பெட்டராக ஏற்பட ஆரம்பிக்கும். நீங்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரே மாதிரி எல்லாருக்கும் வந்து நம்மளை பிடிக்கணும், எல்லாருக்கும் வந்து இது நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கடவுள் என்ன நினைக்கிறாரோ அதுதான் நடக்கும். எல்லாருக்கும் எவ்வளோ எந்த நேரத்தில் என்ன கொடுக்கணுன்றது, அதனால நம்மளால வந்து சில விஷயங்களை முடிவு பண்ண முடியாதுன்றதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கணும். ஸோ இதுதான் உங்களுக்கு உண்டான மெசேஜ். அதே மாதிரி உங்களை சுற்றி நல்ல சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. நீங்கள் நல்லா பேசுறீங்கன்னா எல்லாரும் வந்து உங்கள் கூடயே இருக்கிற அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான எனர்ஜி இருக்குது. உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 555. கமெண்ட் செக்ஷனில் 555 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். Thank you.